அருள்மிகு சொர்ணாம்பிகை அம்பாள் உடனுறை திருமூலநாதர் திருக்கோயில், Puzhal, திருவள்ளூர் மாவட்டம்.
இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
சென்னைக்கு அருகில் உள்ள Puzhal ஜெயில் எதிரில் காந்தி மெயின் ரோட்டில் 1 கிலோமீட்டர் தூரம் சென்றால் இத்திருத்தலத்தை அடையலாம். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் 1300 ஆண்டுகள் பழமையானது. சோழர் காலத்தில் இக்கோயில் புனரமைக்கப்பட்டது. பின்னர் விஜயநகர மன்னர்களின் காலத்தில் மீண்டும் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கும் ஈசன் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தி அருள் செய்கிறார். இங்கு அஷ்டோத்திர லிங்கம் உள்ளது. தல வரலாறு. இறைவர் திருப்பெயர் திருமூலநாதர், இறைவியார் திருப்பெயர் சொர்ணாம்பிகை, தீர்த்தம் ஸ்வர்ண புஷ்கரணி, தல விருட்சம் வில்வம், வழிபட்டோர் திருமூலர், அகத்தியர், சுந்தரர், பெருந்தேவனார். துவஜஸ்தம்பம் மற்றும் பலிபீடத்துடன் இருக்கும் கிழக்கு நோக்கிய ஆலயம். நந்திவர்ம பல்லவனும் ராஜேந்திர சோழனும் திருப்பணி செய்த கோயில். இறைவர் சதுர ஆவுடையாருடன் மகாலிங்க ரூபத்தில் காட்சி தருகிறார். இரண்டாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் இவ்வூர் ராஜசுந்தரி நல்லூர் எனப் பெயர் பெற்றிருந்தது. சுந்தரமூர்த்தி நாயனார் இத்தல இறைவனை வழிபட்டு உள்ளார். இக்கோயிலின் தலமரமாக வில்வம் உள்ளது. 27 நட்சத்திரங்களுக்கு அந்த ராசிக்குரிய மரங்கள் வைத்து பூஜிக்கப்படும் தலமாக கோயில் விளங்குகின்றது. கோவிலின் உள்பிரகாரத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, வள்ளி தெய்வானையுடன் முருகன்.
துர்க்கை, சரஸ்வதி உள்பிரகாரத்தில் சக்தி கணபதி, கஜலட்சுமி, வீரபத்ரர், அஷ்டோத்திரலிங்கம், மகா சரஸ்வதி, 63 நாயன்மார்கள், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், சந்திரன், சூரியன் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் மகா கணபதி, ஆஞ்சநேயர், பிரத்யங்கராதேவி, சரபேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நாகர், நவகிரகங்கள், பைரவர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. பெருந்தேவனார் என்ற புலவர் இந்த திருத்தலத்தில் வாழ்ந்தவர். இவரால் 8 தொகை நூல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. அகநானூறு, ஐங்குறுநூறு குறுந்தொகை, நற்றிணை மற்றும் புறநானூறு ஆகிய 5 நூல்களுக்கு கடவுள் வாழ்த்துப் பாடல்களாக இவரது பாடல்கள் அமைந்துள்ளன. இந்த கோயிலில் உள்ள ஈசனின் சிறப்பினை நாளாறு கூட்டத்தில் நாயகனே என்று பெருந்தேவனார் பாடியுள்ள பாடல் மூலம் அறியப்படுகின்றது. 6 கால நடராஜர் பூஜைகளும் ஆடிப்பூர விழா, ஆவணித் திருவிழா விமர்சையாக நடத்தப்படுகிறது. தைப்பூசம், பிரம்மோற்சவ திருவிழா, திருக்கல்யாணம் இக்கோவிலில் விசேஷமாக நடத்தப்படுகிறது. பிரித்யங்கிரா யாகம், சர்வேஸ்வரர் யாகங்கள் இங்கு நடைபெறுகின்றன. அம்பாள் சொர்ணாம்பிகை தென்திசை நோக்கி அருள் பாலிக்கின்றாள். திருமூலர் இக்கோயிலில் சிவபெருமானை வழிபட்டு உள்ளார். இதனால் சிவபெருமான் திருமூலநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அகத்திய மாமுனிவருக்கு இத்தலத்தில் ஈசன் திருமண கோலம் காட்டி அருளினார். திருமூலநாதர் கிழக்கு நோக்கிய கருவறையில் சதுர வடிவிலான ஆவுடையார் மீது சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சூரியன் திருமூலநாதரை வழிபட்டு செல்கிறார். இத்தலத்தில் பைரவரின் மேல் வலது திருக்கரம் உடுக்கையை பற்றியுள்ளது. இடது திருக்கரம் பாசக்கயிற்றை பிடித்துள்ளது. கீழ் வலது திருக்கரம் திரிசூலத்தையும் இடது திருக்கரம் கபாலத்தையும் ஏந்தி பைரவர் காட்சி தருகிறார். சுப்பிரமணியர் சிற்பம் ஒன்று திருக்கரங்களில் அக்கமாலையும் கெண்டியும் கொண்டு அமர்ந்த திருக்கோலத்தில் இத்தலத்தில் காணப்படுகின்றது. ஜேஷ்டாதேவியின் சிற்பமும் இத்தலத்தில் உள்ளது. தெற்கு கோஷ்டத்தில் கல்லால விருட்சத்தின் கீழ் தட்சணாமூர்த்தி வீராசன திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். வலது திருக்கரத்தில் சின் முத்திரை, இடது திருக்கரம் ஏடு ஏந்திய திருக்கரமாகவும் காணப்படுகின்றது. இத்திருக்கோயிலில் ஒரு சுரங்கப்பாதை உள்ளது. இந்த சுரங்கப்பாதை இந்த தலத்திலிருந்து திருமுல்லைவாயில் கொடியுடையம்மன் மற்றும் திருவொற்றியூர் வடியுடையம்மன், மீஞ்சூர் திருவுடையம்மன் தலத்திற்கும் செல்வதாக கூறப்படுகின்றது. தொழில் விருத்தி அடைய இக்கோயிலில் வந்து வழிபட்டால் பலன் கிடைக்கும். இத்தல இறைவனை வழிபட குழந்தை பாக்கியம், நரம்பு சம்பந்த நோய்கள், மனநோய் குணமடையும். 64 மூலிகைகளை கொண்டு சாறு தயாரித்து அபிஷேகம் நடத்தப்படுகிறது.
சென்னை புழலிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் சென்றால் திருமூலநாதர் சுவாமி திருக்கோயிலை அடையலாம் என்ற கருத்துடன் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.